Hello guys, welcome to my channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா MTS, அதாவது சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் நம்ம 10வது படித்தவங்க கூட வந்து அட்டன் பண்ணலாம் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு அவேர்னஸ் இல்லாமல் இருக்குது. ஸோ அதை பற்றின டீட்டெயில்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வேகன்சி பார்த்திங்கன்னா ரொம்பவே அதிகமாக விட்டுருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா தமிழில் கொஷின்ஸ் கேட்குறாங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. ஸோ TNPSC மாணவர்களாக இருக்கட்டும், டெட் படிக்கிறவங்களாக இருக்கட்டும், எல்லாருக்குமே வந்து எஸ்ஐ படிக்கிறவங்க எல்லாருக்குமே வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது ஏன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிலபஸ் கம்மி. ஸோ நீங்கள் ஈஸியாக வந்து உங்களுக்கு சீக்கிரமாக அதாவது அட்டன் பண்ணி நீங்கள் பாஸ் பண்ணிடலாம். ஸோ இதுக்கான டைம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டைம் வந்து உங்களுக்கு 100 நாட்கள் 110 நாட்கள் கிட்ட உங்களுக்கு எக்ஸ்ட்ரா டைம் இருக்குது, ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் இதை நல்ல வாய்ப்பாக ஒரு பயன்படுத்தி இதில் வந்து நீங்கள் பாஸ் பண்ணலாம். ஸோ டேட் ஆஃப் நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா 27/6/2024 31/7/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. ஸோ நோட்டிஃபிகேஷன் எப்போ வந்திருக்குன்னு பார்த்தீங்கன்னா 27ஆம் தேதி 6வது மாதம் வந்திருக்கு. ஸோ இது வந்து நீங்கள் லாஸ்ட் டைம் எப்போ வந்து அப்ளை பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா 31/7/2024 வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிடலாம், ஓகேவா? ஸோ லாஸ்ட் டேட் வந்து கொடுத்துருக்காங்க 31/7/2024. இதுக்கு உங்களுக்கு ஓபிசி சர்டிஃபிகேட் தேவைப்படும். ஸோ ஓபிசி சர்டிஃபிகேட் இல்லாதவங்க உடனே போயிட்டு அப்ளை பண்ணுங்கள். 10 நாள்லேயே உங்களுக்கு கையில் கிடச்சிரும், ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அப்ளிகேஷன் கரெக்ஷன் பண்ணுறதுக்கான டேட் கொடுத்துருக்காங்க. 16/8/2024லேருந்து 17/8/2024 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அடுத்ததாக உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ உங்களுக்கு இந்த டைமில் அக்டோபர் டு நவம்பர் 2024 உங்களுக்கு எக்ஸாம் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. வேகன்சியை பொறுத்த வரைக்கும் எம்டிஎஸ்க்கு 4887 வேகன்சி இருக்குது. ஹவல்தாரை பொறுத்த வரைக்கும் 3439 வேக்கன்ட் இருக்குது. ஸோ ரொம்பவே அதிகமான வேக்கன்ட் தான். ஏஜ் லிமிட் பாருங்கள். ஸோ ஏஜ் லிமிட் பொறுத்த வரைக்கும் 18 to 25 years எம்டிஎஸ்ல கொடுத்துருக்காங்க. 18 to 27 years havildar போஸ்ட்டுக்கு அண்ட் எம்டிஎஸ்ல வேரியஸ் டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா, ஸோ அதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியை பொறுத்த வரைக்கும் 5 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன். ஸோ 25ல் ஒரு 5 கூட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் வரும், ஓகேவா? ஸோ 30 இயர்ஸ் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா உங்களுக்கு 30 வயசு வரைக்கும் எம்டிஎஸ்ல இதில் எழுதிக்கலாம், ஓகேவா? ஸோ அதே மாதிரி இதில் ஒரு 5 இயர்ஸ் கூட்டினீங்கன்னா ஒரு 32 இயர்ஸ் வரைக்கும் நீங்கள் எழுதிக்கலாம், ஓகேவா? ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு ஏஜ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. ஓபிசி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா 3 வருஷம் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ 3 வருஷம் இதில் 25ல் ஒரு 3 கூட்டினீங்கன்னா என்ன வருது, 28 ஏஜ் வரைக்கும் நீங்கள் எம்டிஎஸ்க்கு அப்ளை பண்ணிக்கலாம் இதில். ஸோ அதே மாதிரி ஹவல்தார் போஸ்ட் எம்டிஎஸ்ல வேரியஸ் போஸ்ட்டில் உங்களுக்கு 27 ப்ளஸ் ஒரு 3 கூட்டிங்கன்னா நீங்கள் 30 ஏஜ் வரைக்கும் நீங்கள் எழுதிக்கலாம், ஓகேவா? ஸோ இதில் 28, இதில் 30, ஓகேவா? ஸோ இதில் வேரியஸ் போஸ்ட்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா பிடபிள்யூபிடியை பொறுத்த வரைக்கும் 10 வருஷம் ரிலாக்ஸேஷன். ஸோ அதே மாதிரி கூட்டிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஓபிசி கேட்டகரியில் பிடபிள்யூபிடி வர்றீங்க அப்படின்னா 13 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியை பொறுத்த வரைக்கும் 15 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க. எக்ஸ் சர்வீஸ்மேன் பொறுத்த வரைக்கும் 3 இயர்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ அடுத்ததாக இது நீங்கள் பர்சன் டிசபிள்டு, அதாவது அவங்களுடைய டிசபிலிட்டியை பொறுத்த வரைக்கும். ஸோ அந்த மாதிரி வந்து உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். நீங்கள் எஸ்சி எஸ்டி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா 8 years relaxation. Person with டிசபிலிட்டியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா 8 இயர்ஸ் ரிலாக்ஸேஷன் கொடுக்குறாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விடோஸ், டிவோர்ஸ்டு உமன் இவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா அப் டு 35 ஏஜ் வரைக்கும் நீங்கள் எழுதிக்கலாம்னு சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி தான் இங்கேயும் கொடுத்துருக்காங்க. எஸ்சி எஸ்டியில் கேட்டகரியில் வரீங்க 40 வருஷம், அது 40 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு எலிஜிபிலிட்டின்னு சொல்லியிருக்காங்க. எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் பொறுத்த வரைக்கும் நீங்கள் 10வது பாஸ் பண்ணியிருந்தாலே போதும், ஓகேவா? நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதுலாம் முக்கியம் கிடையாது. ஏதாச்சும் ஒரு போர்டு, அதாவது தமிழ்நாடு போர்டு இருக்கு இல்லையா, ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் எந்தாச்சும் ஒரு போர்டில் நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தீங்களாலே உங்களுக்கு போதுமானது அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அடுத்ததாக வந்து how to apply. So நீங்கள் எதில் போய்ட்டு அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா ssc.gov.in அப்படிங்கிற வெப்சைட்டில் போயிட்டு நீங்கள் ஃபர்ஸ்ட் உங்களுடைய ஓடிஆரை வந்து ஜென்ரேட் பண்ணணும், ஓகேவா? ஸோ ஓடிஆர் ஜென்ரேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அப்ளிகேஷன் நம்பர் அண்ட் உங்களுடைய பாஸ்வேர்ட்ஸ் இதெல்லாமே வரும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் லாகின் பண்ணி அப்ளை பண்ணிக்கலாம். ஃபோட்டோ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக எடுத்ததாக இருக்கணும். அதே மாதிரி கேப்பு, மாஸ்க்கு, கண்ணாடி இதெல்லாமே போட்டுருக்கூடாது. இயர்ஃபோன் போட்டுருக்கூடாது, ஹெட்ஃபோன் போட்டுருக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஃபோட்டோ பொறுத்த வரைக்கும் என்ன எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக தெளிவாக இருக்கணும், பிளர்ராக இருக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க கொடுத்துருக்க அதாவது சைஸை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதே மாதிரி நீங்கள் அப்லோட் கொடுக்கணும், ஓகேவா? ஸோ அந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் லாஸ்ட் டேட் கொடுத்துருக்காங்க பாருங்கள், 31/7/2024 கொடுத்துருக்காங்க. அப்ளிகேஷன் ஃபீஸை பொறுத்த வரைக்கும் 100 ரூபாய். அப்ளை பண்ணும்போது யாரெல்லாம் ஃபீஸ் பே பண்ண தேவையில்லைன்னு பார்த்தீங்கன்னா உமன் கேண்டிடேட் ஃபீஸ் பே பண்ண தேவையில்ல. அதே மாதிரி SC, ST, PWBD, ex service man இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஃபீஸ் பே பண்ண தேவையில்ல. அப்படியே நீங்கள் அப்ளிகேஷன் வந்து கொடுக்கலாம், ஓகேவா? So online fees can be paid by the candidate up to 1/8/2024. இதுக்குள்ளே நீங்கள் அப்லோட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. So fees can be paid only through online payment மட்டும்தான் சொல்லியிருக்காங்க, ஓகேவா? ஸோ அதே மாதிரி அவங்க வந்து இந்த நெட் பேங்கிங் சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் ஆன்லைனில் மட்டும்தான் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க, ஆஃப்லைனில் பண்ண முடியாது, ஓகேவா? ஸோ ஒருவேளை நீங்கள் தப்பாக பண்ணியிருக்கீங்க, கரெக்ஷன் பண்ணணும் அப்படின்னா அந்த டேட் கொடுத்துருக்காங்க, 16லேருந்து 17 வரைக்கும் 8வது மாதம் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ரீசப்மிட் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு 500 ரூபாய் கேட்பாங்க, ஓகேவா? ஸோ செகண்ட் டைம் பண்ணுறப்போ உங்களுக்கு நீங்கள் 500 ரூபாய் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து ஜெண்டரை பொறுத்து, கேட்டகரியை பொறுத்து மாறும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீங்கள் கரெக்ஷன் பண்ணிவிட்டு அதுக்கான ரீஃபண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ கரெக்ஷன் பண்ணிவிட்டு திருப்பி ரீஃபண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா அது மாதிரி பண்ண மாட்டாங்க, அதுவுமே கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ இது எதுக்காக தெளிவாக சொல்கிறேன்னா நீங்கள் அப்ளை பண்ணும் போதே கரெக்டாக பண்ணிவிடுங்க. அதாவது ரீசப்மிட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. அடுத்ததாக பாருங்கள், சென்டர்ஸ் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு தமிழ்நாட்டில் வேணும் அப்படின்னா நீங்கள் தமிழ்நாட்டிலே வந்து போஸ்ட் வாங்கிக்கலாம். ஸோ உங்களுக்கு தமிழ்நாட்டில் நீங்கள் எந்தெந்த பிளேஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள். சவுத்தர்ன் ரீஜியனில் ஆந்திர பிரதேஷ், புதுச்சேரி, தமிழ்நாடு அண்ட் தெலுங்கானா. ஸோ தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு பிளேசஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் கொடுத்துக்கலாம். ஸோ இது பாருங்கள், சென்னை, கோயம்புத்தூர் இந்த மாதிரி பிளேசஸ்லாம் நம்ம தமிழ்நாட்டிலே இருக்க பிளேசஸில் நீங்கள் கொடுத்துக்கலாம், ஓகேவா? ஸோ அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு கேட்பாங்க. ஸோ அது தெளிவாக கொடுத்துக்கோங்க. நீங்கள் தெளிவாக கொடுத்துருங்க. அதுக்கப்புறம் அவங்க சேஞ்ச் பண்ண மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்தெந்த லாங்குவேஜில் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு மெயினாக தேவைப்படுறது தமிழ், ஓகேவா? ஸோ தமிழ்லேயும் இருக்கும், இங்கிலீஷ்லேயும் இருக்கும். ஸோ உங்களுக்கு எது தேவைப்படுதோ நீங்கள் அதை வந்து செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ தமிழில் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கதாக இருக்குது. ஸோ தமிழ் மாணவர்களுக்காக நம்ம வீடியோ க்ரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ தமிழில் படித்தவங்க யாராச்சும் இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், ஓகேவா? உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்ட் எக்ஸாமினேஷன் தான் சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பாருங்கள், செஷன் 1. இது பார்த்தீங்கன்னா எலிஜிபிலிட்டி டெஸ்ட் மட்டும்தான். ஸோ எலிஜிபிலிட்டி அப்படிங்கிறதுனால நீங்கள் மார்க் வந்து கன்சிடர் பண்ண தேவையில்ல. நீங்கள் சும்மா அட்டன் பண்ணாலே போதும், நீங்கள் மார்க் வந்துடும், ஓகேவா? ஸோ அதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா numerical and mathematical ability. So இதை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு 20 கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, 60 மார்க். அப்போது ஒரு கொஸ்டின்ஸ்க்கு உங்களுக்கு 3 மார்க், ஓகேவா? ஸோ 3 மார்க் அப்படிங்கிறப்போ 60 மார்க், ஓகேவா? எவ்வளோ டைம் கொடுக்குறாங்க அப்படின்னா 45 நிமிஷம் கொடுக்குறாங்க. உங்களுக்கு இதுவே போதுமானதாக இருக்கும். சும்மா நீங்கள் போட்டு விட்டாலே போதும், அது உங்களுக்கு மார்க் வந்துடும். ஸோ நீங்கள் மேத்தமேட்டிக்ஸ் நீங்கள் உங்களுக்கு வரல அப்படின்னா நீங்கள் போடவே தேவையில்ல. ரீசனிங் மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணால் போதும், ஓகேவா? ஸோ ரீசனிங் பார்த்துக்கோங்க. இது வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க எந்த மாதிரி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ரீசனிங்க்கு 20 கொஸ்டின்ஸ் தான். ரீசனிங் ரொம்பவே ஈஸியாக இருக்கும். செஷன் 2 பாருங்கள், ஜென்ரல் அவேர்னஸ் கொடுத்துருக்காங்க, 25 கொஸ்டின். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உங்களுக்கு இந்த டாபிக் கொடுத்துட்டாங்க அப்படின்னா இந்த டாப்பிக்லேருந்து மட்டும்தான் வரும். இப்போ டான்சஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா டான்சஸ்லேருந்து ஒரு கொஸ்டின் கண்டிப்பாக வரும் அப்படிங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கலாம், ஓகேவா? ஸோ அதே மாதிரி நீங்கள் டாபிக் வைஸ் படித்தாலே போதும். டைம் வந்து உங்களுக்கு அவ்வளோலாம் எடுத்துக்காது. ஒரு 40 டேஸே போதும். இந்த ஜென்ரல் அவேர்னஸை முடிக்கிறதுக்கு உங்களுக்கு 40 டேஸ் மட்டுமே போதும். ஸோ நீங்கள் அதுக்குள்ளேயே உங்களுக்கு சிலபஸை கம்ப்ளீட் பண்ணிடலாம். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு உங்களுக்கு ஈஸியாக கேட்பாங்க. கொஷின் எப்படி கேட்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா நமது தேசிய சின்னம் எது அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க, ஓகேவா? ஸோ நமது தேசிய பறவை எது அப்படின்னா இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஷின் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஸ்டின் எப்படி கேட்பாங்கன்னா, அதாவது ரம்ஜான் வந்து என்னைக்கு, போன டைம் கேட்ட கொஸ்டின், ரம்ஜான் வந்து ரம்ஜானோட முதல் மாதம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப ஈஸியாக நம்ம அட்டன் பண்ணிடலாம். ஸோ டிஎன்பிஎஸ்சி படிக்கிற மாணவர்கள், எஸ்ஐ படிக்கிற மாணவர்களாக இருந்தாலும் எல்லாருக்குமே வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும் கொஸ்டின்ஸ். அடுத்ததாக ஜென்ரல் இங்கிலீஷ், ஓகேவா? ஸோ நம்ம 10th படிச்சிருப்போம் கிராமர், அதாவது நவுனு, காம்ப்ரஹென்ஷன், ஸோ இதெல்லாமே தான் கேட்பாங்க, ஓகேவா? ஸோ இது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம இங்கிலீஷ் வந்து 10th qualification அப்படிங்கிறதுனால நம்ம 10த்தில் எந்த அளவுக்கு வந்து படித்தோமோ அந்த அளவுக்கு பேசிக்காக தான் உங்களுக்கு கேட்க போகிறாங்க, ஓகேவா? ஸோ கொஸ்டின்ஸ் பொறுத்த வரைக்கும் இதில் 75, இதில் 75 மார்க் கொஸ்டின்ஸ், மொத்தம் 50 கொஸ்டின் கேட்க போகிறாங்க. ஸோ அது வந்து 45 மினிட்ஸ். ஸோ இதுக்கு தான் உங்களுக்கு டைம் பத்தாது. அதனால் வந்து நல்லா வந்து ரிவிஷன் பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாகவே போட்டுடலாம், ஓகேவா? ஸோ அதே மாதிரி உங்களுக்கு சிலபஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். Numerical and mathematical ability, so இதெல்லாம் வந்து நீங்கள் பார்க்க கூட தேவையில்ல. ஸோ அதே மாதிரி ரீசனிங் எபிலிட்டி நீங்கள் சால்வ் பண்ணால் போதும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து எலிஜிபிலிட்டி மட்டும்தான். ஸோ இது வந்து கன்சிடர் பண்ணுவாங்க எப்போனா நீங்கள் மார்க் ரொம்ப லோவாக இருக்கீங்க அப்படின்றப்போ மேபி கன்சிடர் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ். ஜென்ரல் அவேர்னஸை பொறுத்த வரைக்கும் இவ்வளோ தான் உங்களுக்கு டாபிக் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஸோ ஆர்ட் அண்ட் கல்ச்சர், உங்களுக்கு கல்ச்சரை பொறுத்த வரைக்கும் என்ன, இந்த மாநிலத்தில் வந்து எந்த நடனம் ஆடுறாங்க, ஸோ அந்த மாதிரி டான்ஸஸ் தான் கேட்பாங்க. ஸோ குறிப்பிட்டு தான் உங்களுக்கு டாபிக் வரும். ஸோ அதே மாதிரி என்விரான்மெண்டல் ஸ்டடீஸ் கேட்பாங்க. அப் டு 10th standard, 10th ஸ்டாண்டர்டுக்குள்ளே நீங்கள் படித்தாலே போதுமானது. ஸோ ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப பேசிக்காக தான் கேட்பாங்க. ஸோ குப்த வம்சத்தை நிறுவியவர் யார், ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு கொஷின்ஸ் வரும், ஓகேவா? ஸோ அதனால் வந்து நீங்கள் விட்டுறாதீங்க, படிங்க. இங்கிலீஷ் லாங்குவேஜை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிராமரு, வெக்காப்ஸு, சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர், அதாவது சென்டென்ஸ் ஸ்ட்ரக்சர் பொறுத்த வரைக்கும் எஸ்விசி, அதாவது வந்து சப்ஜெக்ட்டு, வேர்பு அதெல்லாம் படிச்சிருப்போம் இல்லையா? ஸோ பேசிக்கானது தான் சப்ஜெக்ட்டு, வேர்ப் இதெல்லாம் என்ன அப்படின்னு தான் கேட்பாங்க, ஓகேவா? ஸோ பேசிக்காக தான் கேட்பாங்க. ஸோ அதே மாதிரி சினானிம்ஸ், ஆன்டனிம்ஸ் நம்ம பொறுத்த வரைக்கும் நீங்கள் பினாக்கிள் புக் வாங்கிக்கோங்க, ஓகேவா? ஸோ பினாக்கிள் புக் வாங்கிட்டீங்க அப்படின்னா அதுலேயே உங்களுக்கு ஃபுல்லாக கவர் ஆகிடும். உங்களுக்கு ப்ரீவியஸ் கொஷின் முதல்லேருந்து எல்லாமே கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் வாங்காதவங்க வாங்கிட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷினை வந்து நீங்கள் ரிவைஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு பாதி சிலபஸ் கவர் ஆகிடும். ஸோ ஏன்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சியை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ப்ரீவியஸ் இயர் கொஷின்லேருந்து தான் கேட்பாங்க. மேக்ஸிமம் உங்களுக்கு நீங்கள் கொஷின் பார்த்தீங்கனாலே தெரியும், ரிப்பீட்டடாக வந்ததே வந்துட்டுருக்கோம். ஸோ அதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபிசிக்கலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வாக்கிங் இருக்கும். மேல் வந்து 1600 meter in 50 minutes. 50 மினிட்ஸில் நீங்கள் என்ன பண்ணணும், நடக்கணும். அதே மாதிரி ஃபீமேல் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் 20 நிமிஷத்தில் நடக்கணும். ஸோ தாராளமாக நடந்துடலாம், ஓகேவா? ஸோ இதெல்லாம் வந்து ரொம்பவே ஈஸியாக தான் இருக்கும் நீங்கள் ஃபிசிக்கல் டெஸ்ட்டு. ஸோ ஹைட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேல் கேண்டிடேட்டுக்கு 157.5 இருக்கணும். ஸோ ஷெட்யூல் ட்ரைப், அதாவது எஸ்டி கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா 5 சென்டிமீட்டர் வந்து ரிலாக்ஸபிள் கொடுத்துருக்காங்க. செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 81 இருக்கணும். ஃபுல்லி எக்ஸ்பேண்டடில் 5 சென்டி, அதாவது மார்பகத்தை விரித்து இப்போ காமிப்பாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு 81 இருக்கணும். ஸோ ஃபீமேல் கேட்டகரி பொறுத்த வரைக்கும் 152 சென்டிமீட்டர் இருந்தாலே போதும். 2.5 வந்து எஸ்டியாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸபிள் கொடுத்துருக்காங்க. வெயிட் பொறுத்த வரைக்கும் 48 கேஜி கொடுத்துருக்காங்க. எஸ்டியாக இருந்தீங்கன்னா 2 கேஜி ரிலாக்ஸபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ பாருங்கள், செஷன் 1ல் ஜென்ரல் கேட்டகரியில் வரீங்க அப்படின்னா 30% எடுத்தாலே போதும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 30% அப்படின்னா என்னென்னு பாருங்கள். ஜென்ரல் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் 30% அப்படின்னா 40 கொஷின் கேட்பாங்க. ஸோ 40 கொஷினில் நீங்கள் 12 போட்டாலே போதும். 12 கொஷின் நீங்கள் கரெக்டாக போட்டாலே போதும். ஓபிசியை பொறுத்த வரைக்கும் 10 கொஷின் நீங்கள் கரெக்டாக போட்டாலே போதும். அதே மாதிரி ஆல் அதர் கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் எஸ்சி, எஸ்டி, விடோ இந்த மாதிரி வரீங்க அப்படின்னா 8 கொஷின் நீங்கள் கரெக்டாக போட்டாலே போதும். ஓகேவா? ஸோ சும்மா அட்டன் பண்ணலாம், நீங்கள் பாஸ் பண்ணிடலாம் செஷன் 1 பொறுத்த வரைக்கும். ஓகேவா? ஸோ அதே மாதிரி செஷன் 2ல் உங்களுக்கு நெகட்டிவ் மார்க் இருக்குது, செஷன் 1ல் நெகட்டிவ் கிடையாது. ஓகேவா? ஸோ அதனால தான் சொல்கிறேன் செஷன் 1 ரொம்ப ஈஸி அப்படின்னு சொல்லிட்டு. செஷன் 2வை பொறுத்த வரைக்கும் நெகட்டிவ் இருக்குது. ஓகேவா? ஸோ ஒரு மார்க் நீங்கள், அதாவது ஒரு கொஷின் தப்பாக பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு மார்க் போகும். அதாவது ஒரு கொஷினுக்கு 3 மார்க் அப்படிங்கிறப்போ ஒரு மார்க் உங்களுக்கு மைனஸ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ நீங்கள் கரெக்டாக பண்ண ஒரு கொஷின்லேருந்து, அதாவது கரெக்டாக பண்ண கொஷின்லேருந்து உங்களுக்கு ஒரு 3 மார்க் கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதுலேருந்து உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, ஒரு மார்க் மைனஸ் பண்ணிடுவாங்க. ஓகேவா? ஸோ இதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. செஷன் 2ல் நெகட்டிவ் மார்க் இருக்குது, செஷன் 1ல் நெகட்டிவ் கிடையாது. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டு நல்லா வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது செஷன் 2ல் தான் ஃபோக்கஸ் பண்ணணும். ஓகேவா? ஸோ அதில் மார்க் எடுக்கிறது தான் உங்களுக்கு ஸ்கோரிங் பேப்பராக கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ அதே மாதிரி உங்களுக்கு கம்ப்யூட்டர் பேஸ்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு பேப்பர் கொடுப்பாங்க. ஓகேவா? நீங்கள் ரீசனிங் போடணும், மேக்ஸ் போட்டு பார்க்கணும் அப்படின்னா உங்களுக்கு கையில் பேப்பர் கொடுத்துருவாங்க. ஸோ அந்த பேப்பரில் நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், போட்டு பார்த்துக்கலாம். ஸோ கம்ப்யூட்டர் பேசிஸ் டெஸ்ட்டாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட தேவையில்ல. உங்களுக்கு பேப்பர் எல்லாமே அவங்களே கொடுத்துருவாங்க. நல்லா ப்ராப்பராக எக்ஸாம் இருக்கும். ஸோ உங்களுக்கு பேப்பர் கொடுக்கல அப்படின்னா நீங்கள் கேட்டு கூட வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி செஷன் 2 வந்து ரொம்ப ஈஸியானது தான். ஸோ நீங்களுமே வந்து ட்ரை பண்ணுங்கள். நெகட்டிவ் மார்க் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. கரெக்டாக தெரிஞ்சது மட்டும் ஆன்சர் பண்ணுங்கள், தெரியாத விட்டுருங்க. ஓகேவா? ஒரே மார்க் எடுத்திருக்கீங்க, ஒரே மாதிரி மார்க், இப்போ 2 பேரும் ஒரே மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு எப்படி இது பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஜென்ரல் அவேர்னஸில் நீங்கள் எடுத்த மார்க் பார்ப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செஷன் 1 கன்சிடர் பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்களோ அதை கன்சிடர் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் பார்ப்பாங்க. ஓகேவா? ஸோ டேட் ஆஃப் பர்த்தில் யார் முன்னாடி இருக்காங்களோ அவங்களுக்கு கொடுப்பாங்க. அதுக்கப்புறமா ஆல்ஃபபெட்டிக் ஆர்டர் பார்ப்பாங்க. ஸோ உங்கள் நேம் வந்து ஏல இருந்துச்சுன்னா உங்களோட தான் ஃபஸ்ட்டு எடுத்துப்பாங்க. ஓகேவா? ஸோ இது நாலுமே பார்ப்பாங்க. நீங்கள் 2 பேர் ஒரே மார்க் எடுத்திருக்கீங்க அப்படின்னா இதை வந்து பார்ப்பாங்க. ஸோ உங்களுக்கு ஃபீஸை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பே ஸ்கேல் எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 22,000 இருக்கும். ஓகேவா? ஸ்டார்டிங் சேலரியே உங்களுக்கு 22,000 இருக்கும். உங்களுக்கு குரூப் 4 விட இது அதிகம். ஓகேவா? ஸோ அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரொமோஷன் அடிக்கடி இருக்கும். ஜாப் கிடச்சிச்சுனாலே போதும், உங்களுக்கு அடிக்கடி உடனே உடனே ப்ரொமோஷன் இருக்கும். ஸோ நல்ல ஜாப் இது. ஸோ விட்டுறாதீங்க, ட்ரை பண்ணுங்கள். தமிழ் படித்த மாணவர்கள் நிறைய பேர் வந்து அவேர்னஸ் இல்லாமல் இருக்கீங்க. அதே மாதிரி காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்னா அவங்களுமே நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஓகேவா? ஸோ காலேஜ் படிக்கிறீங்க அப்படின்னா இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க. உங்களுக்கு ஏஜ் லிமிட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுனால ஸோ சீக்கிரமாகவே வந்து ஒரு 30 ஏஜ்க்குள்ளே ஜாப் வாங்குற மாதிரி பாருங்கள். இது ஒரு வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஏஜ் லிமிட் கம்மியாக இருக்கிறதுனால சீக்கிரமாக அப்ளை பண்ணி சீக்கிரமாக ஜாப் வாங்கிடுங்க. மத்திய அரசு வேலை அப்படிங்கிறது ஈஸி கிடையாது, ஓகேவா? ஸோ இவ்வளோ ஈஸியான கொஸ்டின்ஸ் வரப்போ நீங்கள் ட்ரை பண்ணலாம். ஸோ ட்ரை பண்ணாமல் இருக்கிறது தான் தப்பு. ட்ரை பண்ணி நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி நல்ல ஒரு ஜாப் வாங்குங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ ஒன்று கூட நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all.